Hello friends, welcome to Nilas three sixty. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே மாடல் மாடலாக பெரிய தோடு போடணும்னு ரொம்பவே ஆசையாக இருக்குங்க. அந்த மாதிரி தோடு போட்டோம் அப்படின்னா காது இழுத்து காது ஓட்டை பெருசாயிரும். அந்த மாதிரி ஆகிற ஓட்டையை நம்ம எப்படி வீட்டிலேயே சரி செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய தோடு போட்டால் தான் காது ஓட்டை பெருசாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. சின்ன தோடு போட்டாலுமே காது ஓட்டை பெருசாகும். பெரிய தோடு நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பெரிய தோடு வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். காதில் போட்டனால என்ன ஆகும், தொங்கும். அதனால் வந்து ஹோல்ஸ் பெருசாக வாய்ப்பு இருக்குங்க. கவலையே படாதீங்க. ஹோல்ஸ் வந்து பெருசாக இருந்தாலுமே நம்ம ஈஸியாகவே பெரிய தோடு போடலாம். அதை வந்து பின்னாடி எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து சின்ன தோடு போட்டால் எப்படி காது ஹோல்ஸ் வந்து பெருசாகும் அப்படின்னு பார்த்தோன்னா, சின்ன தோடில் வந்து அந்த தண்டு வந்து மொத்தமாக இருக்கும். அந்த மாற்ற இடம் இருக்கும் பாருங்கள், அது வந்து நீளமாக இருக்கும். காதில் போட்டோம் அப்படின்னா வந்து காதில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும் தோடு. அதனால கூட வந்து ஹோல்ஸ் பெருசாகுங்க. அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கவரிங் தோடுனா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தோடு போடும்போது என்ன பண்ணுங்கள், பட்டன் போடுங்க. ஒரு பட்டன் போட்டு லூஸாக இருந்தது அப்படின்னா ரெண்டு பட்டன் கூட போட்டுக்கலாங்க. தோடு நல்லாவே டைட்டாக இருக்கும். இப்போ வந்து தோடு டைட்டாக இருக்கனால எந்த பக்கமும் தோடு மூவ் ஆகாது. ஹோல்ஸும் பெருசாக சான்ஸே இல்லைங்க. இதை ட்ரை பண்ணுங்கள். காது ஹோல் சிறுசாகிறதுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த க்ரீம் அந்த க்ரீம் எதுவுமே போட தேவையில்லைங்க. என்ன பண்ணுங்கள், காதில் வந்து தோடு மட்டும் போடவே போடாதீங்க. ஹோல் சிறுசாகிறதுக்கு ஒரு மாதம் ஆகலாம், ரெண்டு மாதம் கூட ஆகலாம். அது வரைக்கும் தோடே போடாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக காது ஹோல்ஸ் வந்து அதுவே சிறுசாயிரும். நீங்கள் எங்கேயாவது காலில் போகணும், அசிங்கமாக இருக்குது காது அப்படின்னா அப்போ மட்டும் தோடு போட்டுக்கிறங்க. போயிட்டு வந்து கழட்டிடுங்க. என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே சிறுசாயிருங்க. அட போப்பா, ஒரு ரெண்டு மாதம் ஆகுமா, என்னாலாம் காதில் தோடு போடாமல் இருக்கவே முடியாது, ஏதாவது அப்ளை பண்ணுற மாதிரியாவது சொல்லு, காதில் வந்து ஹோல்ஸ் வந்து சிறுசாகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்காக தாங்க இந்த டிப்பு. அதுக்காக கோல்கேட் பேஸ்ட் எடுத்திருக்கேன், சர்ஜிக்கல் டேப் எடுத்திருக்கேன், ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ வந்து முட்டையோட மஞ்சக்கரு தேவையில்லை, வெள்ளைக்கரு மட்டும்தான் தேவை. அதுக்காக வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. என் பொண்ணு வந்து எப்பயுமே காதில் வந்து மாடல் தோடு அந்த மாதிரி போடணும்னு அவளுக்கு ரொம்ப விருப்பம். அந்த மாதிரி போட்டிருந்தா அப்படின்னா காது ஹோல்ஸ் பெருசாயிரும். அதுக்காக என்ன பண்ணிட்டா, தோடையே கழட்டி வச்சுட்டா. அவளுக்காக தான் அந்த டிப்பை நான் ட்ரை பண்ணேன். கண்டிப்பாக ஒர்க் ஆகுச்சு இந்த டிப்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து முட்டையோட வெள்ளைக்கரு இருக்குது பாருங்கள், அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு முட்டை ஃபுல்லாக வேணாங்க, கொஞ்சோண்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு வெள்ளைக்கரு மட்டும் இருந்தால் போதும். நான் கொஞ்சமாக வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன். இப்போ நாம் இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, காதில் ஹோல்ஸ் பெருசாக இருக்குது பாருங்கள், அதில் தான் தடவை போகிறோம். முட்டையோட வெள்ளைக்கருவில் வந்து ஸ்கின்னை டைட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பாருங்கள் எவ்வளோ பிசுபிசுப்பு தன்மையாக இருக்குது. இதை வந்து நைட்டு மட்டும் போடுங்க, பகலெல்லாம் போட தேவையில்ல. நைட்டு ஃபுல்லாக இது அப்சார்ப் ஆகட்டும் காதில். காலைல எந்திரிச்சு வாஷ் பண்ணிட்டு நீங்கள் அந்த ஹோல்ஸ் பெருசாக இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் போட்டுருங்க. எப்போ வந்து காது ஹோல் சிறுசாகுதோ அது வரைக்கும் நீங்கள் வந்து காதில் தோடே போடக்கூடாதுங்க. காதில் தோடு போட்டிங்க அப்படின்னா திருப்பி அந்த ஹோல்ஸ் வந்து பெருசாகும். காலைல எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா அப்போ மட்டும் தோடு போட்டுட்டு வந்து கழட்டிருங்கங்க. தொடர்ந்து தோடு போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இது சரியாகிறதுக்கு ஒரு மாதம் கூட ஆகலாங்க. அதுக்கப்புறமா சிறுசாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் காதில் தோடு கண்டிப்பாக போடலாம். அட போப்பா, நான் முட்டையை சாப்பிட மாட்டேன், முட்டையோட வெள்ளைக்கருவை காதில் தேய்க்கிறதா, வேறு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லு அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்கன்னு தெரியும். அதுக்கு தாங்க இந்த டிப்ஸே. நம்ம எல்லாருமே காலைல ப்ரெஷ் பண்ணுவோம். இந்த பேஸ்ட்டு அந்த பேஸ்ட்டு நாங்கள் ப்ரெஷ் பண்ணுவோங்க. அந்த பேஸ்ட்லாம் எடுக்கக்கூடாது. எந்த பேஸ்ட் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக கோல்கேட் பேஸ்ட்டு தாங்க வேணும் இந்த டிப்ஸுக்கு. டேரெக்டாக நம்ம கோல்கேட் பேஸ்ட்டை காதில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா காது இருக்குது, ஹோல்ஸ் இருக்கிறதுல வந்து வெந்து போகிற மாதிரி ஆயிருங்க. டேரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. அதுக்காக கிண்ணத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட்டும் அதில் போட்டிருக்கேன். போட்டு ரெண்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. லைட்டாக வந்து சூடாகணும், ரொம்ப சூடாகிடக்கூடாது, லைட்டாக சூடாகணுங்க. ரெண்டும் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், இப்போ நாம் இதை என்ன பண்ண போகிறோம், காதில் ஹோல்ஸ் பெருசாக இருக்குது பாருங்கள், அங்கே தான் போட போகிறோம். ரொம்பலாம் ஹீட் பண்ணிடாதீங்க, லைட்டாக ஹீட் ஆனால் போதும். இப்போ வந்து அதை எடுத்து வச்சாச்சு. லைட்டாக ஹீட் குறைஞ்சிருக்கும். இப்போ இதை எடுத்து என்ன பண்ண போகிறோம், ஹோல்ஸ் பெருசாக இருக்குது பாருங்கள் காதில், அங்கே தான் போட போகிறோம். நீங்கள் கையில் தொட ஒரு மாதிரியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் பட்ஸில் கூட எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் கையிலே எடுத்து போடுறேன். காதோட மேல் பக்கம் மட்டும்தான் அந்த ஹோல்ஸில் போட்டுக்கணுங்க, அடிப்பக்கம் போட்டுறாதீங்க. ரெண்டு காதுலையுமே இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக அப்சர்வ் ஆக விட்டுருங்க. ஒரு காதில் போட்டாச்சுங்க பேஸ்ட்டு. இப்போ இன்னொரு காதுலையும் பேஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். காதோட மேல் பக்கம் மட்டும் போடுங்க, அடிப்பக்கம் வந்து போட்டுறக்கூடாது. அடுத்து நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சர்ஜிக்கல் டேப்னு எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே விற்குங்க, அதுதான் எடுத்திருக்கேன். இது வந்து நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். நான் வாங்கினது அறுபது ரூபாங்க. அதை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ நாம் இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டு காதுக்குமே பேஸ்ட் போட்டிருக்கோம் பாருங்கள். காதோட முன் பக்கம் போட்டிருக்கோம், பின் பக்கம் நம்ம ஒட்டி விட போகிறோங்க. ஒரு பட்டன் ஷேப்பில் வெட்டிக்கிறோங்க. பட்டன் எந்த அளவு இருக்குமோ அந்த அளவு வெட்டிக்கிறோங்க. வெட்டிட்டு காதோட பின் பக்கம் ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், அதில் தான் ஒட்டி விட போகிறோம். எதுக்கு சர்ஜிக்கல் டேப் போட்டுறோம் அப்படின்னா, நார்மலாக நம்ம பேஸ்ட் வச்சோம் அப்படின்னா ஹோல்ஸ் சிறுசாகிறதுக்கு லேட் ஆகும். சர்ஜிக்கல் டேப்பை பின்னாடி ஒட்டிட்டு இந்த பேஸ்ட் வச்சோம் அப்படின்னா ஹோல்ஸ் வந்து சீக்கிரம் சிறுசாயிரும். அதுக்காக தாங்க. ஒரு ஒன் மந்த்லேயே நல்ல ரிசல்ட் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் காது ஹோல்ஸ் வந்து சீக்கிரமாகவே சிறுசாயிரும். பெரியதோடு நீங்களும் கண்டிப்பாக போடலாங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்த டிப் என்னென்னு கேட்டிங்கன்னா, காது ஹோல்ஸ் எவ்வளோ தான் பெருசாக இருந்தாலும் நம்ம ஈஸியாகவே என்ன பண்ணலாம், பெரிய தோடு போடலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி சர்ஜிக்கல் டேப் தாங்க எடுத்திருக்கேன். சர்ஜிக்கல் டேப் எடுத்து அதை வந்து சின்னதாக கட் பண்ணிக்கிறேன்.
கட் பண்ணிட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நல்லா திக்காக வேணும் அப்படின்னா சர்ஜிக்கல் டேப்பை ரெண்டாக கட் பண்ணி அதுக்கு மேலே மேலே ஒட்டிக்கிறீங்க, நல்லா திக்காகவே இருக்கும். அந்த மாதிரி தான் நானும் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ரெண்டாக ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு டபுளாக கட் பண்ணிக்கிறேன். ரெண்டு காதுக்கும் வேணும்ல, அதனால் இதை கட் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணலாம், காதோட பின்பக்கம் இதை ஒட்ட போகிறோம். பட்டன் மாதிரி பட்டன் போடுவோம் பாருங்கள், அந்த மாதிரியே காதோட ஹோல்ஸ் பின்னாடி ஒட்ட போகிறோம். இப்போ வந்து அதில் தோடு வந்து உள்ளே போகிற மாதிரி சின்ன ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கிறேன். சின்ன சேஃப்டி பின் எடுத்து நீங்கள் தோடு போகிற அளவுக்கு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு காதோட பின் பக்கம் வந்து அதை நான் ஒட்டி விட்டுறேன். நல்லாவே அந்த சர்ஜிக்கல் டேப்பில் ஒரு தோடு போகிற அளவுக்கு நான் சேஃப்டி பின்னை வச்சு ஹோல்ஸ் போட்டேன். இப்போ நாம் இதை என்ன பண்ண போகிறோம், காதோட ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், அதுக்கு பின்னாடி நான் ஒட்டி விட்டுறேங்க. ஒரு தோடு போகிற அளவுக்கு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. சிறுசாக இருந்தது அப்படின்னா தோடு போட முடியாது. நீங்கள் காதில் தோடு போடும்போது ரொம்ப டைட்டாக இருக்கும், ப்ரெஸ் பண்ணி தான் அழுத்துற மாதிரி இருக்கும். நான் வந்து தோடு போகிற அளவுக்கு ஹோல்ஸ் போட்டேன். இப்போ எவ்வளோ பெரிய தோடுனாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம எப்பயுமே நார்மலாக தோடு போடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி அந்த ஹோல்ஸ் வழியாக தோடை போட்டுக்கோங்க. பின்னாடி சர்ஜிக்கல் டேப்பில் ஹோல்ஸ் போட்டிருக்கனால ஈஸியாகவே தோடை போட்டுடலாம். இப்போ வந்து நான் பட்டன் போடலை பாருங்கள், பட்டன் போட்ட மாதிரியே நல்லாவே டைட்டாக இருக்குது அந்த தோடு. இப்போ நான் வந்து பட்டன் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள் தோடு எவ்வளோ ஸ்டிஃபாக இருக்குது அப்படின்னு. ஹோல்ஸ் பெருசாக இருக்கவங்க இந்த மாதிரி கூட போட்டு ட்ரை பண்ணுங்கள். நம்ம நல்லாவே ஸ்டிஃபாக இருக்கும். இன்னும் ஹோல்ஸ் வந்து பெருசாகிறதுக்கு சான்ஸ் இல்லைங்க. அதுக்காக தான் அந்த சர்ஜிக்கல் டேப் நான் ஒட்டி விட்டுருக்கேன். சிறுசாக இருந்தால் கூட ஹோல்ஸ் வந்து இந்த மாதிரி ஒட்டி ட்ரை பண்ணோம் அப்படின்னா இன்னும் பெருசாகாது ஹோல்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன எல்லா டிப்ஸ்லையுமே எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் ஆச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலாஸ் த்ரீ சிக்ஸ்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.